எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக குறைஞ்ச பொருளை வச்சு நிறைவான சுவை கொடுக்கக்கூடிய ஒரு பாயாசம். இதை பீர்னின்னு சொல்லுவாங்க. நார்த் இந்தியன்ஸும் பாய் வீடுகள்லையும் இந்த பாயாசம் அடிக்கடி செய்வாங்க. இதை எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்தது என் ஃப்ரெண்டு மல்லிகாவோட டாட்டர் சுதா. அவ தான் எனக்கு இந்த பாயாசம் எப்படி செய்யறதுங்கிறத முத முதல்ல சொல்லி கொடுத்தா. இந்த பாயாசம் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிச்சதுனால நாங்கள் அடிக்கடி செய்வேன். அதை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு என்னுடைய கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி ரவை, பாம்பே ரவை சேர்த்துருக்கேன். இது ரொம்ப மோட்டா ரவையாக இல்லாமல் கொஞ்சம் சின்ன ரவையாக பார்த்து எடுத்துக்கணும். அதை வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும். கருகிடக்கூடாது, செவக்கவும் வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா பொன்னிறமாக வந்தால் போதும். நல்லா வாசனை, ரவையோட வறுத்த வாசனை வரும். அது வரைக்கும் இதை நம்ம கைவிடாமல் வறுக்கணும். கொஞ்சம் விட்டிங்கன்னா கருகிரும். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதில் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து அதை பொன்னிறமாக வறுக்கிறோம். இப்போ நல்லா வறுபட்டு பொன்னிறமாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் சாரப்பருப்பு, இந்த பாயாசத்துக்கு, அதாவது இந்த பீர்னிக்கு சாரப்பருப்பு தான் ஹைலைட் பண்ணுறதே. இப்போ சாரப்பருப்பு சேர்த்துட்டோம். சாரப்பருப்பையும் நல்லா நெய்யில் வறுத்து விடணும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஏலக்காய், இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால 5 ஏலக்காய் போட்டிருக்கேன். அதையும் நெய்யில் வறுத்தாச்சு. இப்போ எல்லாமே முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு எல்லாம் வறுபட்டுருச்சு. ஒரு டம்ளர், அதாவது 150ல் பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு இதோட அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். பசும்பால் சேர்த்துருக்கேன் நான். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் முதல்ல தண்ணி ஊற்றுறோம். அதோடு இது குடிக்கிற லெவலில் இருக்கணும். அதனால நம்ம ஒரு டம்ளர் 150 மில்லி தண்ணி ஊற்றியிருக்கோம். இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் பசும்பால் கிடைக்கலன்னா பாக்கெட் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கையில் போட்டுக்கிட்டே ஒரு கையினால் கிண்டி விடணும். கட்டிப்படக்கூடாது. இப்போ நல்லா கிண்டி விடுறோம்.
அது நல்லா வேகணும். ரவை இந்த பாலும் தண்ணியிலையும் நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம கை விடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா தான் எல்லா ரவையும் ஒன்று போல் வேகும். இல்லைன்னா ஒரு இடத்துல கொஞ்சம் வேகாமலும் ஒன்று ரொம்ப குழைவாகவும் வெந்துடும். அதனால் நல்லா கிண்டி விடணும். இது வந்து நீங்கள் சமையல் செய்கிற அந்த பழக்கத்திலேயே உங்களுக்கு இது தெரிய ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம கொஞ்சம் போல் எடுத்து நசுக்கி பார்க்குறோம், முழிச்சுக்கிட்டு தான் இருக்குது ரவை. அதனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். ஆனால் மற்ற பாயாசங்கள்லாம் வேகிறத விட இந்த பீர்னிங்கிற பாயாசம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியில் கொதிச்ச போட்ட ஊறின, அதாவது வெந்து போன முந்திரி பருப்போட டேஸ்ட்டு பிடிக்காது. அவங்க கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், இன்னும் கொஞ்சம் வேகலாம். அதனால் மறுபடியும் கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கேன். குறைஞ்ச பொருள் தான், ஆனால் நிறைவாக இருக்கும். இது கெட்டி படுறதுனால கொஞ்சம் தண்ணியும் பாலுமாவோ இல்லை பால் மட்டுமோ அதை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா நிறைய அளவு பாயாசம் கிடைக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் காட்டின இதில் தான் என்னுடைய ஒரு கைப்பிடி ரவை பிடிச்சது அந்த தட்டில். அந்த தட்டுலேயே நான் வந்து 2 கிண்ண அளவு சுகர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு அதை விட கூட கொஞ்சம் வேணும்னா உங்கள் வீட்டுக்கு தகுந்தா போல் கூடவோ குறைக்கவோ சுகரை நீங்கள் அளவை கூட்டியோ குறைக்கவோ செய்துக்கிறலாம். இப்போ நான் வந்து 2 கப்புக்கு கொஞ்சம் குறையாக தான் போட்டேன். வேணும்னா திருப்பி சேர்த்துக்கலான்னு. இப்போ சுகர் போட்டதுனால கொஞ்சம் தண்ணி பட்டுரும் பாருங்கள். இப்போ முதல்ல இருந்த திக்னஸை விட இப்போ கொஞ்சம் தண்ணி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் தான் மாற்றி நான் இதை கிண்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து ஏலக்காய் நம்ம போட்டிருந்தாலும் வெண்ணிலா எசன்ஸோ ரோஸ் எசன்ஸோ ஒரு 2லேருந்து 3-4 சொட்டு வரைக்கும் நம்ம விட்டுக்கலாம். அது வந்து நல்லா இந்த பாயாசத்தோட மணத்தையும் சுவையவும் கூட்டி தரும். நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸு தான் சேர்த்துருக்கேன். சென்ற முறை இதே பாயாசம் செய்யும்போது ரோஸ் எசன்ஸ் விட்டதுனால இந்த தடவை நான் மாறுதலாக வெண்ணிலா எசன்ஸ் விட்டுருக்கேன். இந்த 2 எசன்ஸுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குடிக்கிற பதத்தில் இருக்கணும். இதை வந்து நீங்கள் டம்ளரில் ஊற்றி கொடுக்கலாம். இப்போ இது வந்து குறைந்த பொருட்களை வச்சு நிறைவான சுவையுடைய ஒரு பாயாசம் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பாயாசம் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.